நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள பாலுசாமி சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மனித இனத்தின் செயல்பாடுகள் ரொம்ப மோசமாகிட்டு வருது. என்னது கடுதாசி ஆரம்பத்திலேயே மக்கள் மேலே குறை சொல்ற மாதிரி எழுதப்படுதேன்னு வருத்தப்படுவீங்க. பாருங்க, பாலைவன மாநிலம் ராஜஸ்தான். ராஜஸ்தானின் அடையாளம் ஒட்டகங்கள். அங்கே ஒட்டகங்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது. 1992ல் 7,46,000 இருந்த எண்ணிக்கை 2,13,000 குறைஞ்சிருக்கு. நம்ம நாட்டில் இருக்கும் ஒட்டுமொத்த ஒட்டகங்களில் 85% ஒட்டகங்கள் ராஜஸ்தானில் தான் இருக்கான். குஜராத், உத்தரப்பிரதேசம், ஹரியானா மாநிலங்கள்லையும் குறிப்பிடத்தக்க அளவில் ஒட்டகங்கள் இருக்கான். 8 வருடத்துக்கு முன்னால் குஜராத்தில் 30,000 ஒட்டகங்கள் இருந்திருக்கு. இப்போ 21,000 குறைஞ்சிருக்கு. இந்த எண்ணிக்கை இப்படி குறைஞ்சதுக்கு பல காரணங்களை நிபுணர்கள் பட்டியலிடுறாங்க. நாம தான் எல்லாத்துக்கும் காரண காரியங்களை நல்லாவே சொல்லுவோமே. பாலுசாமி சார், பாரம் சுமக்கும் வேலையை வாயை துறக்காம குற்றம் ஏதும் சொல்லாம மிகச்சிறப்பாக செய்யக்கூடியவை ஒட்டகங்கள். கால மாற்றத்தால் இயந்திரங்கள் புகுத்தப்பட்டு ஒட்டகங்களின் வேலையை இயந்திரங்களை வச்சு மனிதன் செய்து முடித்தான். அப்புறம் 1947க்கு பிறகு 2,17,000 கிலோமீட்டர் சாலைகள் ராஜஸ்தான் மாநிலத்துடன் இணைக்கப்பட்டு போக்குவரத்துக்கு வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆக ஒட்டகங்களின் தேவை போக்குவரத்துக்கும் பயன்படாமல் போச்சு. எல்லாத்துக்கும் மேலா 2000ல் டிராக்டரின் விற்பனை பன்மடங்கு பெருக விவசாய பணிகளுக்கும் ஒட்டகம் தேவைப்படாமல் போச்சு. சாலை விரிவாக்கம், வளர்ச்சி என்ற பேரில் மேய்ச்சல் நிலங்கள், புல்வெளி பகுதிகளின் அழிவு ஒட்டகங்களின் எண்ணிக்கை குறைய மிக முக்கிய காரணமாயிடுச்சு. ஒட்டகம் ஓர் ஆச்சரியமான உயிரினம். 45 நாட்கள் வரை தண்ணி குடிக்காம வாழக்கூடியது. மனித இனத்தின் வளர்ச்சி வாழ்க்கையோடு இணைந்துள்ள இந்த உயிரினத்தின் இப்போதைய நிலவரம் ஒன்றும் திருப்திகரமாக இல்லை. வளர்ச்சி என்ற பேரில் சக உயிரினங்களை இந்த மனித இனம் அழிச்சுக்கிட்டு இருக்கு. இதன் காரணமாக ஒட்டகம் என்ற ஓர் உயிரினம் மட்டும் அழியுதுன்னு நினைக்க வேண்டாம். மற்ற வசதி வாய்ப்புகள் பெருகி அதன் காரணமாக சூழல் சீர்கேடும் உண்டாகுது. எவ்வளவு வாகனங்கள் ரோட்டில் போகுது வருது. புதுடில்லியில் ஆக்சிஜன் பார்லர்கள் வந்துடுச்சுன்னு தகவல். 15 நிமிஷத்துக்கு 299 ரூபா, 300 ரூபாய்ன்னு பணம் கொடுத்து பிராணவாயுவை சுவாசிக்க வேண்டிய கட்டாயத்தை மனிதன் ஏற்படுத்திட்டானே பாலுசாமி சார். வாகன பெருக்கம், அவை வெளியிடும் புகை, கரி, இதை சுவாசிக்கும் கருவுற்ற பெண்கள், இந்த புகை தாயின் நஞ்சுக்கொடி வரை போகுதுன்னு பெல்ஜியத்தை சேர்ந்த ஹேசல்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சி தெரிவிக்குது. குழந்தை குறை மாசத்துல பிறக்கிறதுக்கும் குறைந்த எடையுடன் பிறக்கிறதுக்கும் காற்று மாசுபாட்டோட தொடர்பு இருக்குதுன்னு சொல்லப்படுது. தாயின் வயிற்றுல இருக்கும் பிளசண்டா என்ற நஞ்சு கொடி குழந்தைக்கு தேவையான பிராணவாயு, ஊட்டச்சத்துக்களை கொடுக்கும். அதோட உடலுக்கு கேடு விளைவிக்கும் தூசி துகள்கள் குழந்தையை அண்டாம தடுத்து நிறுத்தி பாதுகாக்கும் பணியை செய்யுது. ஆனா மனிதன் அதையும் சிரமப்படுத்துறானே. நாளைய பயன்பாட்டுக்கு செல்போனுக்கு மறக்காம சார்ஜ் போடுறோம். நாளைய சுவாசத்துக்கு மரக்கன்றுகளை நடணுங்கிறத சுலபமா இந்த மனித இனம் மறந்துடுச்சே. என்ன செய்ய போறோம்? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.